ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நம்ம டே 39க்கான ரிவ்யூ பார்க்கலாம். ஆக்சுவலி வந்து இந்த ரிவ்யூக்கு முன்னாடி, அதாவது இந்த 1 hour episode தான் நம்ம ஜென்ரலாக ரிவ்யூ பண்ணுவோம். இதுக்கு முன்னாடி 24/7 வந்து ஒரு சில விஷயங்களும் வந்து நான் போட்டிருக்கேன். ஸோ நடுவில் நடுவில் அந்த மாதிரி ஏதாவது அப்டேட்ஸ் வந்தால் நான் அதையும் போடுறேன். பட் ஆனால் அது 24/7 வருமானு கேட்டால் அது எனக்கு தெரியாது. ஒரு சிலது வரும், ஒரு சிலது வராது. அதே மாதிரி தான் ஜாக்லின் வந்து நான் நேற்று வந்து சூப்பர் பவர் யூஸ் இது ஜாக்லின்னு சொல்லும் போது ஏன் நான் சூப்பர் பவர்னு போட்டேன்னு உங்களுக்கு வந்து 24/7 பார்த்தவங்களுக்கு புரிஞ்சிருக்கும், 1 hour பார்த்தவங்களுக்கு புரிஞ்சிருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி ஜாக்லின் வந்து மாரல் சயின்ஸ் டீச்சராக வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அவங்களோட மாரல்ஸ்ன்னு எடுத்து வைக்கிற அந்த விஷயம் வந்து ஜாக்லினாக பண்ணவே இல்லை. ஜாக்லின் வன்மத்தை கொட்டினாங்க, ஜாக்லின் பர்சனல் அட்டாக் பண்ணாங்க அப்படின்னு சோஷியல் மீடியாவில் எல்லாம் போயிட்டுருக்கு. ஆனால் அது அவங்க வந்து அவங்களா பண்ணலை. தீபக்குக்கு எப்படி வந்து SECRET🤫🤫 TASK வந்து பிக் பாஸ் கொடுத்தாரோ அதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு ஜாக்லினுக்கு தான் கூப்பிட்டு கொடுத்தாரு. அப்படி கூப்பிட்டு கொடுக்குற பட்சத்தில் உங்களுக்கு மாரல் சயின்ஸ் டீச்சர்னு ஒரு பவர் கொடுக்குற பட்சத்தில் நீங்கள் அதை சரியாகவே யூஸ் பண்ணலை அப்படின்னு சொல்லும்போது என்ன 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 பண்ணணும் பிக் பாஸ் புரியல அப்படின்னும் போது நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மாரல் எடுத்து சொல்லுங்கள், உங்கள் வே ஆஃப் ஸ்டைலில் எடுத்து சொல்லுங்கள், நீங்கள் அவங்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த கேம் வைஸ் தான் அது போகும். அது பர்சனல் அட்டாக்காக தான் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு அந்த கேமில் மற்றவங்கள பற்றி என்ன ஒப்பீனியன் இருக்கோ இல்லைனா என்ன சொல்லணும்னு நினைக்கிறாங்களோ அதை வந்து அந்த டாஸ்க்லேருந்து சொல்கிறது தான் அதுக்கான வேல்யூஸ். ஓகேங்களா? இப்போ வந்து என்ன சொல்கிறது, டாஸ்க்லேருந்து அந்த கேரக்டராக தான் நான் பண்ணேன், கேரக்டராக தான் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறது. இப்போ முத்து வந்து எம்கேவாக இருந்துட்டு ஆனந்தியை ஹர்ட் பண்ணும்போது ஆனந்தி பர்சனல் அட்டாக் பண்ணாரா அப்படிலாம் இல்லைன்னா அந்த கேரக்டராக பண்ணேன் அப்படின்னு ஒன்று சொல்லும் போது அது ஜஸ்டிஃபை ஆகுதுன்னா ஜாக்லின் பண்ணதும் ஜஸ்டிஃபை தான் ஆகும். அதே மாதிரி தீபக் வந்து SECRET🤫🤫 TASKன்னு பண்ணிட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டாலும் அதுக்கப்புறம் இந்த சண்டை எல்லாமே ஒருத்தரவங்களும் ஹர்ட் பண்ணது எல்லாமே பிபி சொன்னதுனால தான் பண்ணோம் அப்படின்னு தெரிகிற பட்சத்தில் ஆனால் எல்லாரும் வந்து ஓகே அவராக பண்ணலை, இது வந்து டாஸ்கே அப்படி தான் இருந்திருக்கு, இல்லை பிக் பாஸ் அப்படி தான் பண்ண சொல்லியிருக்காரு அப்படின்னா நீங்களாம் செட்டில் ஆயிட்டுறீங்க. ஆனால் ஜாக்லின் விஷயத்தில் 1 hour ஷோலையும் வந்து அவங்க செஞ்சதை மட்டும் தான் காமிச்சாங்களே தவிர ஏன் செஞ்சாங்க, எதுக்காக செஞ்சாங்க, பிக் பாஸ் சொல்லி தான் செஞ்சாங்க அப்படிங்கிறத காட்டல. இது திருப்பி திருப்பி ஜாக்லினை வந்து தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணுறது, பிபி டீம் தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்களா இல்லை ஆடியன்ஸ்க்கு அப்படி தான் ரீச் ஆகணும்னு நாங்கள் நினைக்கிறாங்களான்னு தெரியல. அதனால தான் என்னோட சைடு கிளாரிட்டிக்கு நான் வந்து சூப்பர் பவர் இந்த டீட்டெயிலை நான் ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருக்கேன், அது பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஸோ வந்து போன சீசனில் அர்ச்சனாக்கும் இதே மாதிரி தான் கொடுத்தாங்க, மாரல் சயின்ஸ் டீச்சரும் ஜென்ரல் நாலேஜ் டீச்சரும். ஸோ அவங்களும் வந்து நாமினேஷன் ப்ராசஸை மாயா பூர்ணிமா எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ இது சீசன் சீசன் நடக்கிற டாஸ்க் தான். அவங்களுக்கு கொடுத்த கேரக்டர் அந்த கேம் வைஸ் அவங்க அந்த புரிதலோட அதை வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வந்து அவங்க வே ஆஃப் கம்யூனிகேஷனில் எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ இதில் ஜாக்லின் பண்ணது தப்பாக சரியாங்கிறத விட அவங்களுக்கு கொடுத்த டாஸ்க்கை அவங்க பண்ணாங்க. முத்து பண்ணது சரினா, தீபக் பண்ணுறது சரினா, அப்புறம் வந்து என்ன சொல்கிறது, விஷால் பின்னாடிலாம் பேசுறது கூட சரி, முன்னாடி வந்து அவர் ஸ்மூத்தாக தான் இருக்கார், நல்லா என்டர்டெயின் பண்ணுறாரு. இல்லை வந்து ஜாக்லின் வந்து பாட்டில் வந்து அட்டாக் பண்ணால் அது ஓகே, ஏன்னா பாட்டு தானே பாடினாங்க, கிண்டலாக தானே பாடினாங்க அப்படின்னு சொன்னால் அப்போ ஜாக்லின் பண்ணதும் தப்பாக எனக்கு தெரியல. அவங்க கொடுத்த வேலையை அவங்க செஞ்சாங்க, அவங்களும் கேம் ஆட தான் வந்திருக்காங்க, சாக்ரிஃபைஸ் பண்ண வரல, அவங்களும் கேம் ஆட தான் வந்திருக்காங்க, அவங்களுக்கான ஸ்ட்ராட்டஜி அவங்க யூஸ் பண்ண தான் செய்வாங்க. அப்படின்ற பட்சத்தில் ஜாக்லினோட விஷயத்தை நான் வந்து சொல்லிட்டேன், அவங்க ஏன் அப்படி பண்ணாங்க அப்படின்ற. இதுக்கப்புறம் உங்கள் ஒப்பீனியன் கைஸ், யார் எது சரி தப்புன்னு, ஓகேங்களா? சரி வாங்க இன்றைக்கி நம்ம எபிசோட்குள்ளே போகலாம். நேற்று அதாவது அந்த ஸ்கூல் டாஸ்கில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் பெருசாக இந்த ஸ்கோப்பும் இல்லைன்னு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். ஆனந்திக்கு மட்டும்தான் அந்த கள்ள களவாணி அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் அது அவங்க மட்டும் அங்கங்கே யூனிக்காக செஞ்ச மாதிரி தெரிஞ்சுது. இதில் இன்னொன்று என்ன பண்ணியிருக்கலாம்னா, இந்த குரூப்பில் வந்து ஒரு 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 பொண்ணு வந்து எல்லா பொண்ணு இல்லை ஒரு ஸ்டூடெண்ட் வந்து எல்லாத்தையும் திருடி திருடி வச்சிருப்பாங்க அப்படின்னு மட்டும் நம்மளுக்கு ட்விஸ்ட் கொடுத்துருந்தா அதை யார் பண்ணுறாங்கன்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். இப்போ வந்து அது ஆப்வியஸாக ஆனந்திதா அப்படின்னு தெரிகிற பட்சத்தில் நம்மளுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் போயிடுது. இதை நடுவில் பவித்ரா ஒரு இடத்துல வேறு மாதிரி சொல்கிறாங்க, இருந்தாலும் அது அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்டாக இல்லை. ஓகே, என்னமோ ட்ரை பண்ணாங்க, அவ்வளோதான். ஸோ வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மார்னிங், அதாவது அந்த எபிசோடில் மார்னிங் 5 o'clock வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆனந்தி அவங்கவுங்க திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிடுறாங்க. பாய்ஸ் ரூம் அந்த ஷூஸ் எல்லாம் எடுத்து வச்சிடுறாங்க. அப்புறம் பெல் அடிக்கிறதுக்கு ஸ்கூல் பெல் வந்து சிவகுமார் வச்சிருந்தா அதை எடுத்து வச்சிடுறாங்க. பசங்களுக்கு ஒரு சிலது புக்ஸ் எடுத்து வச்சிடுறாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பார்க்க நல்லா க்யூட்டாக இருக்கும். மார்னிங்கே 7 மணிக்கு எழுந்து அந்த வேலையை வந்து அவங்க கரெக்டாக செய்வாங்க, அவங்களுக்கு கொடுத்த டாஸ்க்கை. ஸோ டாஸ்க்குன்னு வரும்போது ஆனந்தி நல்லாவே செய்கிறாங்கன்னு தான் சொல்லணும். அதாவது இந்த மாதிரி டாஸ்க்கு கொஞ்சம் யூனிக்காக க்ரியேட்டிவாக யோசிக்கிற டாஸ்க், ஃபிசிக்கல் டாஸ்க் சொல்லலை, ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி பண்ணுற பட்சத்தில் இவர் வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டாகவே ரைஸ் பண்ணுறாரு விபி சார். அதான் வந்து வைஸ் பிரின்சிபல் வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டாகவே வந்து அங்கே வந்து லேடி ஸ்டாஃப் கிட்ட ரைஸ் பண்ணுறாங்க. உங்கள் டீமில் தான், ஐ மீன் கேர்ள்ஸ் சைடில் தான் ஆனந்தின்னு ஒரு பொண்ணு மேலே ஒரு டவுட்டாக இருக்குது, ஏன்னா எல்லா திங்ஸ் நிறைய திங்ஸ் காணாமல் போயிருக்கு ஸ்கூலில் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஸ்டாஃப், கேர்ள்ஸ் ஸ்டாஃப் வந்து கூட்டிகிட்டு, சாரி அதான் வந்து ஸ்டாஃப் ஒருத்தங்களை கூட்டிகிட்டு போயிட்டு, லேடி ஸ்டாஃப் ஒருத்தங்களை கூப்பிட்டு போயிட்டு அவங்க பிலாங்கிங்ஸ்லாம் கொஞ்சம் செக் பண்ணுங்கள், ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு பார்க்கும்போது அவங்கள நிறைய பென்சில் டஸ்டர் எல்லாம் வருது. அதுக்கப்புறம் வந்து அதை வர்ஷினி மேடம், ஐ மீன் அதான் பிரின்ஸிபல் கிட்ட எடுத்துன்னு வந்து வச்சுட்டோன்னே கேட்குறாங்க ஆனந்தியை, இதெல்லாம் நீ தான் எடுத்தியானா? நான் எடுக்கவே இல்லை மேம், நான் டஸ்டர் மட்டும் தான் எடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எனக்கு கொஞ்சம் ஹாஷாக கேட்டிருக்கலாம் வர்ஷினி ஆஸ் எ பிரின்ஸிபலாக. பட் ஆனால் அவங்க கேட்ட விதம் அவங்களுக்கு எப்படி வருதோ அப்படி பண்ணாங்க. நான் வெறும் டஸ்டர், அப்போ உந்துலேருந்து தானே இதெல்லாம் எடுத்திருக்காங்கன்னு, இல்லை மேம் நான் டஸ்டர் மட்டும் தான் எடுத்தேன் அப்படின்னு அவங்க திருப்பி திருப்பி சொல்கிறாங்க. இது மட்டும் தான் எடுத்தேன்னா அப்புறம் பனிஷ்மெண்ட்டுக்காக கொஞ்ச நாள் நில்லு, அங்கே நில்லுக்கா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு சைடு வந்து லவ் கண்டென்ட் ஒன்று போயிட்டுருக்கு இல்லைங்களா? இதில் வந்து அன்ஷிதா வந்து விஷாலுக்கு லவ் லெட்டர் கொடுத்தது, அதை பற்றிலாம் பாய்ஸ் டீம் கிட்டே வந்து கிண்டலாக பேசிட்டு இருக்காரு. இது ஒரு பக்கம் போகுது. அதுக்கப்புறம் வெளில வந்து தீபக், அதான் ஒரு ஸ்டூடெண்ட்டுன்ற பட்சத்தில் பார்த்தா ஸ்கூல் பெல்லையே காணோம் அப்படின்னு ஜெஃப்ரியை கூப்பிட்டு ஜெஃப்ரி வந்து வார்டன், அப்புறம் அந்த பிடி டீச்சர் ரைட்டா கூப்பிட்டு பெல்லையே காணோம் அப்படின்னும் போது என்னப்பா பெல்லையே எடுத்துட்டாங்க, பெல்லே காணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் மஞ்சரி அந்த டீச்சரையும் கூப்பிட்டு ஸ்டாஃபையும் கூப்பிட்டு சொல்லும்போது எல்லாருமா தேடி தேடி பார்த்து அதுக்கப்புறமா வந்து ஜெஃப்ரி தான் ஒரு இடத்துலேருந்து கார்டன் ஏரியாலேருந்து ஒரு இடத்துலேருந்து எடுத்து வச்சிடறாரு அந்த பெல்லை. அப்புறம் சிவகுமார் வந்து உள்ளெல்லாம் போய் எல்லாமே இதுக்கு முன்னாடி வந்து ஏர்லி மார்னிங் ஆனந்த் எப்படி வந்து அவங்க டாஸ்க் அவங்களுக்கு கொடுத்த வேலையை நல்லா செஞ்சாங்களோ, சிவகுமாரும் வந்து 7 மணிக்கு அலாரம் வச்சு எழுந்து அது வந்து பாகுபலி மாதிரி ஒன்று பண்ணுவாருங்க. அந்த பெல் அடிக்கிற அந்த சுற்றி எல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சு, அதாவது அவர் பண்ணது எப்படின்னா, கிண்டலாக சொன்னாலும் அந்த வேலைக்கு அவர் சின்சியராக இருக்கார். 20 வருஷமாக அங்கே வாட்ச்மேனாக இருக்காருன்னா அந்த ஸ்கூல் நல்லா இருக்கணும், அந்த ஸ்கூலில் படிக்கிற பசங்க நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிற மாதிரி அதை ரொம்ப சின்சியராக பண்ணுற மாதிரி பாகுபலி ஸ்டைலில் எங்கள் அவரோட பர்ஃபார்மன்ஸை அவர் காட்டணுங்க. அவருக்கு வெறும் வாட்ச்மேன் ப்ரேயர், வாட்ச்மேன் இது கொடுத்துட்டதுக்கப்புறம் அவர் அதில் என்ன ஸ்கோர் பண்ண முடியுமோ அதை தானே பண்ணுவார். அதை அவர் நல்லா பண்ணாருன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் ஸ்கூல் பெல்லை ஒரு வழியாக கண்டுபிடிச்சி ஜெஃப்ரி எடுத்து வச்சிருவாரு. அப்போ தீபக் கேட்பார், எங்கேருந்து எடுத்தேன்னா ஏன் திருப்பி வேறு இடத்துல நாளைக்கு மாற்றி வைக்கவா அப்படின்னு. அவருக்கு தீபக் தான் எடுத்து வச்சாருன்னு நினச்சிட்டாரோ என்னமோ தெரில. ஸோ அது கண்டுபிடிச்சி, ஏன்னா பெல் எடுத்து வச்சுட்டா ஸ்கூல் பெல் அடிக்க மாட்டாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி பண்ணாங்க என்னன்னு தெரில. அது கொஞ்சம் க்யூட்டாக இருந்தது ஸ்டார்டிங் மூமெண்ட்ஸ் எல்லாம். ஸோ இது ஒரு பக்கம் இப்படி போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்னிங் ஆக்டிவிட்டி வந்தது. இதை பற்றி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பேசுவோம் கைஸ். Thank you.